ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முத்துவோட அப்பா அம்மா முத்துக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக துளசி வீட்டுக்கு வந்திருக்காங்க. துளசி வீட்டில் இருக்கவங்க சிவகாமி அம்மா கிட்ட கடன் வாங்கினதுனால நடந்த பிரச்சனையை பார்த்த அபிராமி இப்போ துளசியும் துளசியோட அப்பாவையும் கூப்பிட்டுக்கிட்டு அபிராமி வீட்டுக்கு போகிறாங்க. இவங்க வாங்கின கடன் வட்டி எல்லா பணத்தையும் கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா நம்மளாம் ஒன்றுக்குள்ளார ஒன்று அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ அபிராமியும் சரி முத்துவோட அப்பா பரஞ்சோதி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து துளசி வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் துளசியை வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயம். ஆனால் அவங்களுக்கு அந்த விஷயம் புரியல. அதனால் வீட்டுக்குள்ளார உட்காந்து பேசினதுக்கப்புறம் இப்போ முத்துவோட அப்பா எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அதை கேட்டு துளசியோட வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்குது. கடைசியில் துளசியை வந்து சம்மதமானு கேட்கும்போது இப்போ தனியாக கூட்டு போய் அபிராமி அம்மா கேட்குறாங்க. அப்போ துளசியும் வந்து சம்மதம் சொல்லிடுறாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவங்க நீங்கள் அதாவது இவங்களை மருமகளாக வரணுங்கிறதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அவங்க அந்த விஷயத்தை ஒத்துக்கிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன தம்பி வாசல்லே நின்றுட்டு இருக்காரு. உள்ளுக்க முத்து வந்து இந்த பக்கத்து இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்காரு. அந்தான ஒரு மென்டல் குரூப் இருக்குல்ல, அவங்களாம் வந்து ரொம்ப யோசனையோடு இருக்காங்க. இப்போ பார்த்தா கார் வந்ததுக்கப்புறம் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக முத்துவை கூப்பிட்டுட்டு சின்ன தம்பி வராங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோடில் அடாடா அடாடா அபிராமியாக இருக்கட்டும் பரஞ்சோதியாக இருக்கட்டும் அவங்க ரெண்டு பேரும் முத்துவையும் சின்ன தம்பியும் போட்டு படாத பாடு படுத்திடுறாங்க அப்படின்னு தான் சொல்லும். பயங்கர ஃபன் கலாட்டாவாக இருக்குது. இது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தாலும் இன்றைக்கான எபிசோடில் பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதுவும் பரஞ்சோதிலாம் இந்த அளவுக்கு காமெடி பண்ணுவாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வைத்தியராக இருந்தாலும் சரியான காமெடி பண்ணிடுறாரு. முத்துவை பாவம் போட்டு ரொம்பவுமே அப்படியே கஷ்டப்பட வச்சிடுறாங்க. அப்படி இப்படின்னு மாற்றி மாற்றி பேசி என்னடா பொண்ணு பார்த்துருக்க, பொண்ணு நடந்து வருதா உருண்டு வருதானே தெரியல, இங்கே பார்க்க சொன்னால் அங்கே பார்க்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி செம்மையாக கிண்டல் பண்ணுறாங்க. இதுக்கிடையில் பார்த்தா சின்ன தம்பி வேறு பயங்கர கலாட்டா பண்ணுறாரு. ஏன்னா ஆனால் சர்க்கரைக்கு தெரிஞ்சு போச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதாட்டு இருக்கு, ஏதோ பொண்ணை பார்த்துட்டு வந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பின்னாடி அதாவது முத்து கூட இருப்பார்ல அவரும் அங்கே பின்னாடி இருந்து யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கத்து நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா முத்து வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாரு. அம்மா உங்கள் விருப்பம் தாம்மா என் விருப்பம், உங்கள் விருப்பத்துக்கு மாதிரி நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதுமே இப்போ வந்து பரஞ்சோதி வந்து அதை முத்துவோட அப்பான்னு வச்சுக்கலாம். முத்துவோட அப்பா வந்து போய் சின்ன தம்பிகிட்ட போய் காரில் என் மருமக இருக்கா கூட்டுவாங்க அப்படின்னதுமே போய் கூட்டு வராங்க. அங்கே போய் பொண்ணை பார்த்ததுமே சின்ன தம்பியே ரொம்ப அசந்து போகிறாரு, சூப்பரான பொண்ணு தான் அப்படின்னு. இப்போ அந்த பொண்ணை பார்த்ததுமே சர்க்கரைக்கு சந்தோஷம் தான். ஏன்னா சின்னையா பார்த்த பொண்ணு தானே வந்து இவங்களே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. ஆனால் அந்த மு அதாவது உள்ள இங்கே வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவங்க தங்கச்சி பொண்ணு இருக்கா பையன் இருக்காப்புல ஏற்கனவே வந்து அவங்கள்ட்ட அடி வாங்கியிருக்காங்களா துளசிக்கிட்ட, அவங்களாம் அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க, இது பொம்பளை ரவுடியாச்சு அப்படின்னு. இப்போ முத்துவை பார்க்க சொன்னால் பார்க்கவே மாட்டேங்கிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்துக்கிட்ட சொல்லி அப்படி திரும்பி பார்க்க சொன்னதுமே பார்த்தா ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதில் என்ன பெரிய ட்விஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா முத்துவை பார்த்ததுமே துளசி வந்து ரொம்ப யதார்த்தமாகவும் சாதாரணமாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் என்ன இங்கே இருக்கிறீங்க, எங்கள் ஊரில் இடம் வாங்கி வீடு கட்டுறேன்னு சொன்னீங்களே என்னாச்சு ஏதுன்னு கே விசாரிக்கிறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு எல்லா விஷயமே புரியுது. முத்து அவங்க ஊருக்கு போய் துளசியை பார்த்து விரும்பியிருக்காரு அப்படிங்கிற விஷயம்லாம் புரியுது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் இப்போ அபிராமி Nachiyar க்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் என்னன்னா மாப்பிள்ளை யாருன்னு கேட்காமே நீ சம்மதிச்சிட்டியாமா அப்படின்னு கேட்கும்போது உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் உங்கள் பையன் எப்படி இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி துளசி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் சின்ன தம்பி வழக்கம் போல் காமெடி பண்ணுறாரு. உலகத்திலே வந்து மாமியாரை பிடிச்சி கல்யாணம் பண்ணுற மொதல் பொண்ணு நீங்களாக தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இவங்களுக்குள்ளார இந்த மாதிரி சந்தோஷமாக இந்த விஷயம் பேசிக்கிட்டு இருந்தாலும் அங்கே ஏற்கனவே அடி வாங்கின குரூப் இருக்காங்களா, அவங்க ஓடி தெரிச்சு உள்ள ரூம்குள்ளார ஓடி போயிடுறாங்க. இவங்கள பார்க்கவே மாட்டேங்கிறாங்க, மாட்டினா மாட்டி விட்ருவாங்க அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்குள்ளார இருக்கும்போது சின்ன தம்பி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எப்படியும் நம்ம சின்னையா வந்து சந்தோஷப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட் சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரோமோ கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.